2026ஓட ரிப்பப்ளிக் டே பரேட்ல Rafale, Sukhoi Su-30, MiG-29 and Jaguar ரக போர் விமானங்கள் பரேட்ல பறக்க போகுது. இந்த தருணம் இந்திய விமானப்படை தான் ரிப்பப்ளிக் டே பரேடை முன்னிலைத்தி கொண்டு போக போறாங்க. ஆபரேஷன் சிந்தூரோட சிந்தூர் ஃபார்மேஷனாக Rafale, MiG-29, Sukhoi Su-30 and Jaguar ரக போர் விமானம் பறக்க போகுது. இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைனியர்கள் அவங்களோட நேஷனல் மீடியாஸ்ல தேஜஸ் போர் விமானத்தை இந்த வருஷத்தோட ரிப்பப்ளிக் டே பரேட்ல இந்தியா சேர்க்கவில்லை. காரணம், துபாய் ஏர் ஷோல இந்த விமானம் கிராஷ் ஆனதுதான். ஸோ இதனால இந்தியா இந்த தேஜஸ் போர் விமானத்தின் மீது நம்பிக்கை வைக்கல அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்லி யுக்ரைனியர்கள் இதை அப்படியே பிளேட்டை மாத்திருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தேஜஸ் போர் விமானத்தை ஏன் ரிப்பப்ளிக் டே பரேட்ல பறக்க விடல மற்றும் தேஜஸ் மார்க் 2ஓட நிலைமை என்ன அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல தேஜஸ் போர் விமானம் இதற்கு முன்னாடி ரிப்பப்ளிக் டே பரேட்ல பறந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம், 2017 அப்போ இந்த தேஜஸ் விமானம் முதல் முறையா ரிப்பப்ளிக் டே பரேட்ல பறக்குது. அதற்கப்புறம் இந்த விமானத்தையோ இல்லை வேற எந்த ஒரு சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்டையோ நம்ம ரிப்பப்ளிக் டே பரேட்ல பறக்க விடாம இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா சேஃப்டி ரீசன்ஸ். சேஃப்டி புரோட்டோகால்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடும் இதை ஒவ்வொரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டெல்லி அப்படின்றது இந்தியாவோட முக்கிய தலைநகரம். இந்த இடத்துல மக்கள் தொகையோட பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகம் மற்றும் முக்கியமான அரசு அதிகாரிகள் அண்ட் அரசாங்க கட்டமைப்பு எல்லாமே டெல்லியில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரிப்பப்ளிக் டே பரேட் நடக்கக்கூடிய இடம் அப்படின்றது பார்லிமெண்ட் முக்கியமான இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால் இந்த பகுதியில் எந்த ஒரு சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்டையும் பறக்க வைக்கிறதுக்கு தடைன்றது இருக்கு. சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்டை பறக்க வைக்கிறதுக்கு ஏன் தடை அப்படின்னா, ஒரே ஒரு என்ஜின் தான் இருக்கு இந்த ஏர்கிராஃப்ட்ல. ஒருவேளை ரிப்பப்ளிக் டே பரேட்ல லோ ஆல்டிடியூட்ல பறக்கும் பொழுது ஏதாவது பறவை அந்த ஏர்கிராஃப்டோட என்ஜினுக்குள்ள புகுந்து என்ஜின் டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த விமானத்தை கிராஷ் பண்ணாம காப்பாத்தி வேற இடத்துக்கு கொண்டு போக முடியாது. இதே இது ரெண்டு என்ஜின் இருந்துச்சு அந்த விமானத்துல அப்படின்னா ஒரு என்ஜின் போனாலும் இன்னொரு என்ஜின் இருக்கும். அதை வச்சு அவங்க சேஃப்டியா மக்கள் இல்லாத பகுதியில், பாப்புலேஷன் டென்சிட்டி கம்மியா இருக்கிற பகுதியிலையோ இல்லை மக்களே வாழாத பகுதியிலையோ அந்த விமானத்தை கொண்டு போய் கிராஷ் ஆர் பக்கத்துல இருக்கிற விமானப்படை தளத்திலேயோ இல்லை ரன்வேலையோ அதை லேண்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதன் காரணமாக தான் சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்டை பறக்க வைக்க மாட்டாங்க ரிப்பப்ளிக் டே பரேட்ல. ரெண்டே ரெண்டு எக்ஸப்ஷன் தான் இது வரைக்கும் இந்தியாவோட வரலாற்றுல ரிப்பப்ளிக் டே பரேட்ல சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட் பறந்தது. ஒன்று தேஜஸ் மார்க் 1A republic டே பரேட்ல 2017 அப்போ, இன்னொன்று HLFT Marut, இந்தியாவோட முதல் சூப்பர் சானிக் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்தியா தயாரித்த முதல் ஃபைட்டர் ஜெட் HLFT Marut. அதை பற்றி நம்மளோட யூடியூப் சேனலில் கூட ஒரு காணொலி இருக்கும். ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் ஒரு சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட், அது பறந்துருக்கு ரிப்பப்ளிக் டே பரேடில். அதுக்கப்புறமா இப்போ வந்து தேஜஸ் பறந்துருக்கு. அதற்காண்டி தேஜஸ் போர் விமானத்தை வந்து நம்ம டெக்னிக்கலி இன்ஃபீரியர் இல்லை அப்படின்னா இந்த விமானத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் ரிப்பப்ளிக் டே பரேடில் பறக்க விடாமல் வச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம் காரணமாக அமையாது. அண்ட் இந்த தேஜஸ் போர் விமானத்தில் நிறைய விஷயங்கள், நிறைய சார்ட்டிஸ் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய காம்பேட் பெட்ரோல் மிஷன்ஸ்லாம் பாக்கி இருக்குது. நீங்கள் ஒன்றுமே இல்லை, மிராஸ் 2000 அப்படின்ற விமானத்தை கூட பார்க்கலாம். இந்த மிராஸ் 2000 வந்து ப்ரூவனான ஒரு பிளாட்ஃபார்ம். இதை வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்கோம் பல முறை. இருந்தாலும் இந்த மிராஸ் 2000 நீங்கள் ரிப்பப்ளிக் டே பரேடில் பார்க்க முடியாது. ஏன்னா அது ஒரு சிங்கிள் என்ஜின். உலகத்தில் ரொம்ப ட்ரெயின்டான சொஃபிஸ்டிகேட்டடான ரிலையபிலிட்டியை ப்ரூவ் பண்ண ஒரு ஆசட்டான மிராஸ் 2000 நம்ம ரிப்பப்ளிக் டே பரேடில் யூஸ் பண்ணலன்றப்ப இப்போ தான் புதுசாக வந்திருக்கு விமானம் தேஜஸ் மார்க் 1A. இது என்னதான் இந்திய தயாரிப்பாக இருந்தாலும் சேஃப்டி நார்ம்ஸ் படி இதை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறப்ப அதை வந்து ரிப்பப்ளிக் டே பரேடில் நம்ம வருஷம் வருஷம் கொண்டு வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. 1 or 2 exemptions பண்ணலாம். ஏதாவது ஒரு சிறப்பு விருந்தினர் வராது, ஜியோ பொலிட்டிக்கலி முக்கியமான ஆள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃப்ரெஞ்சு நாட்டோட பிரசிடென்ட் ஆர் வேற ஏதோ கண்ட்ரி முக்கியமான G7 கண்ட்ரீஸில் இருக்கிற பிரசிடென்ட்லாம் வராங்க, ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷன் இந்த வருஷத்தோட ரிப்பப்ளிக் டே பரேட் அப்படின்னா ஒரு சில எக்ஸம்ஷன்ஸ் பண்ணி நம்ம உள்நாட்டு தயாரிப்பை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தேஜஸை பறக்க விடலாம். அதே இதை ரெகுலராக பண்ணோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு என்ஜின் தான் இருக்குது. சப்போஸ் பேர்ட் ஸ்ட்ரைக்னால என்ஜின் போயிருச்சுன்னா அந்த விமானத்தை காப்பாற்ற முடியாது. இது ஒரு சேஃப்டி ரிஸ்க் மட்டுமே. இதை வந்து காரணமாக பயன்படுத்தி யுக்ரைனியர்கள் இந்த இன்சிடெண்ட்டை வந்து கொஞ்சம் திரிச்சு தேஜஸ் போர் விமானத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேஜஸ் போர் விமான விபத்துக்கு உள்ளானது அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இந்நேரத்துக்கு உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட எக்ஸ்பர்ட்ஸ் இதை பற்றி காணொலிகள் சமூக வலைதளங்களில் போட்டிருந்தாங்க. Ex fighter jet pilots and கரண்ட்டாக ஒரு ஃபைட்டர் ஜெட் பைலட்ஸாக இருக்கக்கூடியவங்களும் இதை பற்றி பேசியிருக்காங்க. அதில் இந்த தேஜஸ் பண்ண மென்யூரிங் வந்து ரொம்ப ரிஸ்கான மென்யூரிங், ப்ளஸ் லோ ஆல்டிடியூடில் வேறு இருந்தாங்க. ஸோ இன்கிரீடியன்ஸ் டு டிசாஸ்டர், எதுவுமே பண்ண முடியாது, தவிர்க்கவே முடியாத சுச்சுவேஷன்லாம் அந்த விமான விபத்துக்குள்ளாயிருக்கு. இதற்கு வந்து டெக்னிக்கல் ஃபெயிலியரையோ இல்லை வந்து முழுக்க முழுக்க பைலட் எரரையோ நம்ம காரணம் சொல்ல முடியாது. இது இந்த மாதிரி ஸ்டன்ஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய ரிஸ்க், தவிர்க்க முடியாத ரிஸ்க்கு. ஸோ இதையும் தேஜஸ் போர் விமானம் நல்லா இல்லைன்றதையும் ரிப்பப்ளிக் டே பரேட்டை யூஸ் பண்ணாததையும் இவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நரேட்டிவை செட் பண்ணுறதுக்காண்டி லிங்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த விஷயத்தில். அடுத்து தேஜஸ் மார்க் 2 பற்றி நம்ம பார்க்கணும். தேஜஸ் மார்க் 2 போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் அது என்னைக்கு ரோல் அவுட் ஆகும் அப்படின்றத பற்றி யூடியூப் சேனல் ஒன்றில் டிஆர்டிஓவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி சொல்லியிருக்காரு. அவரோட கருத்தின்படி தேஜஸ் மார்க் 2ன்றது ரெடி ஆயிருச்சு. அண்ட் இந்த ப்ரொடக்ஷன் வேரியன்ட் வந்து கூடிய சீக்கிரம் பறக்க ஆரம்பிக்கும். இந்த வருஷத்தோட மிடில் அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு சில ஃப்ளைட் செக்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, சில பேர்கிட்ட அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா தேஜஸ் மார்க் 2 இந்த வருஷமே இல்லை அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே பறக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேஜஸ் மார்க் 2 ஒரு ரஃபேல் கில்லர். ஏன் ரஃபேல் கில்லர் அப்படின்னு சொல்கிறேன்னா, அது ரஃபேல் கில்லர்ன்றப்ப ஒட்டுமொத்தமாக ரஃபேலை கில் பண்ணிடும், அவர் உலகத்தில் ரஃபேலோட டாமினன்ஸை காலி பண்ணிடும்னு நான் சொல்ல வரல. இந்தியாவில் நம்ம ரஃபேலை வந்து நம்பணும் அப்படின்ற அவசியம் இல்லாமல் போகும் தேஜஸ் மார்க் 2 இருந்துச்சுன்னா. ஸோ இந்தியன் ரஃபேல்ஸுக்கு அது ஒரு கில்லர், அவ்வளோதான். குளோபல் லெவலில் நான் பேசலை. ஏன்னா ரஃபேல் கொடுக்கக்கூடிய ஒரு காம்பேட் எட்ஜை வந்து தேஜஸ் மார்க் 2வால் கொடுக்க முடியும். ஏன்னா மார்க் 2வோட சைஸ் மற்றும் பேலோட் கெப்பாசிட்டி மார்க் 1Aவை விட அதிகம். அது மட்டும் இல்லாமல் மார்க் 2வில் பயன்படுத்தி இருக்கிற என்ஜின் F414 engine, mark 1Aல இருக்கிறது F404 engine. அதை கம்பேர் பண்ணுறப்ப மார்க் 2வில் இருக்கிற என்ஜினும் சக்தி வாய்ந்த என்ஜின், ப்ளஸ் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் அவுட்புட் அண்ட் அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ், ஏவியானிக்ஸ், இது எல்லாமே மார்க் 1Aவை கம்பேர் பண்ணுறப்ப அப்கிரேடடாக இருக்கும். அதனால மார்க் 1 கம்பேர் பண்ணோம்னா மார்க் 2 வந்து ரொம்ப சுப்பீரியரான ஒரு ஏர்கிராஃப்ட். சாப் கிரிப்பினுக்கு சரியான போட்டியை இந்த விமானத்தால் கொடுக்க முடியும். மற்றும் F-16ஸோட இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். F-16 வந்து சிங்கிள் என்ஜின்ல வந்து எப்படி ஒரு புரட்சியை ஏற்படுத்துச்சு உலகத்தில். அதாவது ஒரு 2 என்ஜின் இருக்கக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட்ல தான் இந்த மாதிரி ரேடார்ஸை பொருத்த முடியும். 2 என்ஜின் இருக்கிற ஏர்கிராஃப்ட் தான் இப்படிப்பட்ட பேலோட் கெப்பாசிட்டி எடுத்துட்டு போகும். 2 என்ஜின் இருக்கிற ஏர்கிராஃப்ட் தான் இப்படி ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டாக இருக்க முடியும். சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்டெல்லாம் வந்து ஃபியூச்சர் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தப்ப F-16 வந்து அது எல்லாத்தையும் தவிடுபடியாக்குச்சு. அந்த டிசைன் தான் அதற்கான காரணம். லாக்ஹீட் மார்டின் என்ஜினியர்ஸ் அந்த விமானத்தோட ஏரோடைனமிக் டிசைன் எஃபிஷியன்சியில வேலையை காமிச்சு ஒரு சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட் அதுதான் உலகத்திலேயே பெஸ்ட் மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டா இருக்கும் அப்படின்ற பேரை வாங்குச்சு. அதுதான் F-16. ஏன்னா சிங்கிள் என்ஜின்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி, அதோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் கம்மி. ஏன்னா இந்த விமானத்தை வந்து அதிகப்படியாக நீங்கள் உற்பத்தி பண்ண முடியும், ப்ரொடக்ஷன் ரேட்டும் வந்து அதிகமாக இருக்கும் ட்வின் என்ஜினை கம்பேர் பண்ணுறப்ப. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட்ன்றது ஒரு புரட்சி ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும். அது வந்து வில்லிலிருந்து கிளம்புற அம்பு மாதிரி தொலைச்சிட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை தேஜஸ் மார்க் 2வால ஏற்படுத்த முடியும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இது இருக்கு. ஏன்னா இதை சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸோட டைப்பா இருக்கட்டும், ஆறு இதை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்தியாவோட டிஃபென்ஸ் Research அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே உயரிய தொழில்நுட்பத்தை உருவாக்குன வரலாற்று உள்ளவங்க. இந்த விமானத்தில் இருக்கிற என்ஜின் GE F414 engine, இந்த விமானத்தில் பொருத்தப்பட போகிற radar it's an upgraded Israeli Elbit சிஸ்டம்ஸோட radar. Israel தான் உலகத்தில் தலை சிறந்த எய்சா ரேடார்ஸை உருவாக்கக்கூடிய நாடு.
F-35 அமெரிக்கன்ஸுக்கு அடுத்து சுப்பீரியரான ஒரு டெக்னிக்கல் கேப்பபிலிட்டியோடு வச்சிருக்கிறது அவங்க தான். ஏன்னா F-35 ஒரு நாட்டுக்கு அமெரிக்கா விற்கிறாங்கன்னா அதை சிவியராக டவுன்கிரேட் பண்ணி தான் விற்பாங்க. டிபெண்டிங் அப்பான் their Alice அந்த டவுன்கிரேட்டோட லெவல் வந்து மாறும். அமெரிக்காவுக்கு அடுத்து சுப்பீரியரான F-35 operate பண்ணுறது இஸ்ரேல் மட்டும்தான். Not UK, not France, not Germany, not any other European countries or Japan. Israel தான் பெஸ்ட் F-35 operate பண்ணுறாங்க. அண்ட் இந்த F-35ல ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி ஈவன் அமெரிக்கன்ஸோட F-35க்கு இணையாக இதில் உள்ள சிஸ்டம்ஸ் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலையும் அமெரிக்காவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கண்ட்ரி ஒரு எய்சர் ரேடாரை டெவலப் பண்ணுறப்ப அந்த ரேடாரை பொறுத்துக்கிட்டு இருக்கிற தேஜஸ் மார்க் 2 வந்து எந்த அளவுக்கு கேப்பபிளாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதில் கூட வரப்போகிற பிரம்மோஸ் NG மாதிரியான ஏவுகணைகள், பிரம்மோஸே வந்து பயங்கர மோசமான பலமான ஒரு ஏவுகணை, அதில் ஒரு NG வேரியண்ட்டை இந்த தேஜஸ் மார்க் 2ல நம்ம பொருத்த போகிறோம். Astra Mark 1, Mark 2, Mark 3 series இருக்குது. இது கூடவே சேர்த்து இஸ்ரேலும் அவங்களோட ஏர் டு ஏர் மிசைல்ஸை தேஜஸ் போர் விமானம் மார்க் 2ல வந்து இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே முன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வேர்ல்டோட best makers in terms of radars and avionics, electronic warfare, வேர்ல்ட்லே best மேக்கர்ஸ்லாம் ஒன்று திரண்டு வந்து இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறதுனால இது F-35, இது F-16 மாதிரி ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் சிங்கிள் என்ஜின் ஏர்கிராஃப்ட் கேட்டகரியில். ஆனால் இது சரியான நேரத்தை டெலிவரி பண்ணப்படணும். நான் ஏன் இக்க வச்சு சொல்கிறேன்னா, இது கரெக்டான நேரத்தில் டெலிவரி ஆகணும். இது 6th gen வந்தப்போ டெலிவரி ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதோட டெலிவரி டேட் வந்து ஹால் மற்றும் டிஆர்டிஓ கையில் தான் இருக்குது. எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹால் மற்றும் டிஆர்டிஓ பற்றி நம்ம பேசுகிறப்பயே இந்தியன் நேவியை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு முக்கியமான கமெண்ட்டை பதிவு பண்ணி ஆகணும். இந்தியன் நேவியோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் பாருங்களேன், டிஸ்ட்ராயர்ஸ், ஃப்ரிகேட்ஸ், ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் எல்லாத்துலேயும் சின்ன சின்ன டிலேஸ் இருக்கலாம். ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸில் டிலேஸ் இருந்துச்சு. ஆனால் அதை தவிர்த்து மிச்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டேட்டுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும் டெலிவரி. BHEL delivery பண்ணக்கூடிய அந்த வார்ஷிப்பில் இருக்கிற ஈசா ரேடாராக இருக்கட்டும், வார்ஷிப்ஸில் பொறுத்துகிற டோர்பிடோஸாக இருக்கட்டும், மார்க் 64 டோர்பிடோஸோட காப்பி வேரியண்ட்டாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் வேரியண்ட்டாக இருக்கட்டும், அது இல்லை அப்படின்னா நம்ம Nirbhay cruise missiles, anti submarine வார்ஃபேருக்கு வந்து ship mounted under the ship mounted radars சோனார்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே டிஆர்டிஓ டெவலப் பண்ணது தான். ஆனால் இதில் எந்த பிரச்சனையும் வரல. சரியான நேரத்தில் இந்திய கடற்படைக்கு டெலிவரி ஆகுது. இந்திய கடற்படை கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நேட்டோ ஸ்டாண்டர்ட்ஸ். இதை நான் சொல்லலை, நேட்டோவில் இருக்கிற கண்ட்ரிஸே சொல்கிறாங்க.
இந்தியன் நேவியோட ஆப்ரேட் பண்ண எந்த கண்ட்ரியாக இருக்கட்டும், நேட்டோ கண்ட்ரி, அவங்ககிட்ட நீங்கள் அவங்களோட ரிவ்யூ கேட்டு பாருங்க. இந்தியன் சிஸ்டம்ஸ் வந்து நேட்டோ ஸ்டாண்டர்டுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. இன் டேர்ம்ஸ் ஆஃப் சர்வைலன்ஸாக இருக்கட்டும், இன் டேர்ம்ஸ் ஆஃப் லீத்தாலிட்டியாக இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்திய கடற்படை மட்டும் சரியான நேரத்தில் எல்லா ப்ராடக்ட்டையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுதான் எப்படி? ஏன்னா இந்திய கடற்படைக்கு டெக்கை சப்போர்ட் பண்ணுறது இதே டிஆர்டிஓ தான். ஃபைட்டர் ஜெட்டுக்கு டெக்கை சப்போர்ட் பண்ணுற சேம் டிஆர்டிஓ ஆர்கனைசேஷன் தான். ஆனால் அவங்களால பண்ண முடியுது, ஏர்ஃபோர்ஸால் மட்டும் பண்ண முடியல. ஸோ ஃபிங்கர்ஸை பாயிண்ட் பண்ணுறதை விட்டுட்டு இந்திய கடற்படை எப்படி இதை பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம ஏர்ஃபோர்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லாருமே குமுறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை வளர்க்கும். நன்றி, வணக்கம்.